அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் ஷரீஃப் சூரத் நிசா நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அயப்தகூன இந்தஹுல் இஸ்ஸா, அவர்கள் கண்ணியத்தையும் மரியாதையும் தேடுகிறார்களா? ஃபைன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீயா, கண்ணியமும் மரியாதையும் முழுக்க முழுக்க அது இறைவனை சார்ந்தது என்று இந்த வசனத்தில் இறைவன் சொல்லித் தருகிறான். உண்மையிலே ஒரு சில நபர்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் இறக்கப்படணும், அவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த சிந்தனை தோன்றும். அந்த இரக்கங்கிற அந்த குணத்தையும் உதவி செய்ய வேண்டியங்கிற அந்த சிந்தனையை கொடுக்கக்கூடியவன் இறைவன். அதுபோல்தான் சில மனிதர்களை பார்த்ததோட மரியாதை செய்யணும், கண்ணியப்படுத்தணுங்கிற அந்த எண்ணங்கள் தோன்றுகிறது அல்லவா? இறைவன் தான் அந்த சிந்தனையையும் அந்த எண்ணத்தையும் ஒதுக்கி செய்ய வேண்டும். அதுதான் இந்த உலகத்தினுடைய நடைமுறைகள். அதை தான் இந்த வசனத்தில் இறைவன் ஒரு மனிதன் சுயமாக அவனால் கண்ணியப்படுத்தப்படவோ மரியாதை செய்யப்படவோ முடியாதுங்கிறத இந்த விஷயத்தில் இறைவன் சொல்லி தருகிறான். நபித்தோழர் அபி மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸு சுனன் அபுதாவுது பைஹக்கி போன்ற ஹதீஸு நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். இறைவன் கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயங்கள் சில நபர்களை இறைவன் இந்த விஷயத்தில் சொல்லித்தர்றான். இறைவன் கண்ணியப்படுத்துகிறான்னா என்ன? அப்படிப்பட்ட அந்த நபர்களை பிற மனிதர்கள் கண்ணியப்படுத்தும்படி இறைவன் செய்வான். அதில் முதல் நபர் தன்னுடைய நடத்தையாலும் தன்னுடைய செய்கையாலும் தன்னுடைய சொல்லாலும் நிதானமாக நெறியோடு நடந்து கொள்ளக்கூடிய வயோதிகர்கள், முஸ்லிமான வயோதிகர்களை இறைவன் கண்ணியப்படுத்துவதை தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறான். அவர்களை பார்த்ததோடு நம்ம கண்ணியப்படுத்தக்கூடிய மரியாதை செய்யக்கூடிய எண்ணத்தை இறைவன் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலையும் பூர்த்துகிறான். இரண்டாவதாக ஒரு நபர், குர்ஆனுக்கென்று ஒரு ஒழுங்குமுறை இருக்குதுங்க. அந்த ஒழுங்குமுறையை மீறாமலும் அந்த ஒழுங்குமுறையை உதாசீனப்படுத்தாமலும் அந்த குர்ஆனை அந்த ஒழுக்கத்தோட அதனுடைய ஒழுங்குமுறையோட பின்பற்றக்கூடிய சுமந்து தெரியக்கூடிய ஒவ்வொரு ஹாஃபில்களையும், குர்ஆனை மனநமிடக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும், குர்ஆனை பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் இறைவன் கண்ணியப்படுத்துகிறான். அவர்களை கண்ணியப்படுத்தும்படி மக்களுடைய உள்ளங்களில் அந்த சிந்தனைகளை போடுகிறான். மூன்றாவதாக நபர், எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நிலையிலும் நீதம் தவறாமல் இருக்கக்கூடிய அரசர், ஊர் தலைவர், ஜமாத் தலைவர், இயக்கத்தினுடைய தலைவர்கள் யாராக இருந்தாலும் நீதமாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட அந்த நபர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். எல்லாருடைய உள்ளங்களிலும் அந்த சிந்தனையை போடுகிறான்.